அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஏழாம் மற்றும் எட்டாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ குரூப் ஃபோர் தேர்வை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டி நம்ம T N P S C இருக்கக்கூடிய எந்த கால்ஃபராக இருந்தாலும் ஸோ சேம் கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜனவரி மாதம் வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தாவே ஈஸியாக ஓரளவுக்கு கோல் பண்ணிடலாம். ஸோ இந்த கேட்டகரி பேஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவுக்கு டெய்லி டெய்லியும் ஓகேங்களா, டெய்லி ஒரு டென் கொஸ்டின்ஸ் படிக்கிறீங்கன்னா ஈஸியாக கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு முந்நூறு கொஸ்டின்ஸ் ஆச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரே முட்டா முந்நூறு கொஸ்டின்ஸ் நீங்கள் படிக்கும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய விஷயத்தை அப்டேட் பண்ணுற மாதிரி ரொம்ப லோட் பண்ண மாதிரி இருக்கும். அதுவே டெய்லி பத்து விஷயங்கள் நீங்கள் படிக்கிறீங்க போது ஒரு சாதாரணமாக போயிடும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது நாளில் படிக்கும்போது ஈஸியாக முந்நூறு கரண்ட் அஃபேர்ஸை ஈஸியாக இது பண்ண முடியும். ஜஸ்ட்டு ரிவிஷன் பண்ணால் மீண்டும் அடுத்த கேட்டகரி ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஏழு மற்றும் ஜனவரி எட்டு, ஸோ இந்த ரெண்டு நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான இது பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். தமிழ்நாட்டில் பெண்களுக்கான சிறந்த நகரம் என தேர்வு செய்யப்பட்டது எது? தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ தனியார் நிறுவனம், அந்த நிறுவனத்தை பேஸ் பண்ணி எந்தென்ன வந்து சிறந்த நகரம்னு சொல்லியிருக்காங்க. So option A, so Chennai தான் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த நகரம் என்று சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள். சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எந்த ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தில் எட்ட இலக்கு வைக்கப்பட்டுள்ளது? புரியுதுங்களா? ஸோ உலக முதலீட்டாளர் மாநாட்டில் எந்த ஆண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரில்லியன், அதாவது அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை எட்ட வந்து இலக்கு வச்சுருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது இது, எக்ஸாமில் கம்பல்சரி வரும். இதெல்லாம் ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ ஆப்ஷன் டி, ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், சமீபத்தில் எந்த மாநிலத்தில் தண்ணீர் மீது சூரிய ஒளி உற்பத்தி மின்சாரம் செய்யும் மின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ தண்ணீர் மீது சூரிய ஒளி உற்பத்தி மின்சாரம் செய்யும் ஒரு மின் நிலையம் வந்து எங்கே வந்து அமைச்சிருக்கான்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தலாம். ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஸோ மத்திய பிரதேசம் அப்படிங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி போகலாம். இந்தியாவில் மிக நீளமான கடல் பாலமான, அதாவது சிவ்ரி மற்றும் நவசேவா அப்படிங்கிற இடையே ஒன்று அமைய உள்ளது. ஸோ கடல் பாலம் வந்து ஒன்று அமைய உள்ளதுங்க. இந்தியாவில் மிக நீளமான ஒரு கடல் பாலம். அது எந்த இடைப்பட்ட பகுதினா சிவ்ரி மற்றும் நவசேவா அப்படிங்கிற ஒரு இடையே. இப்போ இது வந்து எந்த மாநிலத்தில் இருக்குன்னு நான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஸோ மகாராஷ்டிரா அப்படிங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது. எக்ஸாமில் மீண்டும் மீண்டும் ரிப்பீட்டாக அந்த கொஸ்டின்ஸ் வரும், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியமானது, ஸ்டாண்டர்டானது. இப்போ நம்ம ஒரு நாளைக்கு நான் பத்து படிக்க சொல்லியிருக்கேன், முப்பது நாளைக்கு முந்நூறுனா நீங்கள் அதில் ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கொஸ்டின்ஸ் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக இருக்கும். அந்த கொஸ்டின்ஸ் எப்படி நீங்கள் ஃபில்டர் பண்ண முடியும்னா அந்த முந்நூறு கொஸ்டின்ஸ் நீங்கள் வாய்ச்சா மட்டும்தான் அந்த முந்நூறில் எது நூறு அப்படிங்கிறத ஃபில்டர் பண்ண முடியும். ஸோ அந்த கேட்டகரி தான். ஸோ வங்காளத்தின் வங் வங்காளத்தின் ஷேக் ஹசீனா எத்தனையாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர்? ரொம்ப முக்கியமானது இது. ஸோ இது நான் தொடர்ந்து நான்காவது முறையாக ஒரு பிரதமராக வங்காளத்தில் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த குரூப் ஃபோர்லாம் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் பிரிட்டன் அரசி நம்ம பார்த்துருப்போம். ஸோ எத்தனாவது அரசின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ முதல் அரசி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ இரண்டாவது இவங்க பதவியேற்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி இதில் ஒன்று நம்பர்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னா அவர் எந்த மாநிலத்தில், இல்லை வங்காளத்தின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர், வங்காளத்தின் பிரதமர் யார்? கொஸ்டின்ஸோட வடிவம் எப்படி வேணால் மாறி வரலாம், ஆனால் ஆன்சரபிள் ஒன்று தான். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர். ஸோ ஒலிம்பிக் கமிட்டியுடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக சமீபத்தில் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரி வரும்போது பார்த்திங்கன்னா அதுக்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ரகுராம் ஐயர் அப்படிங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா, அடுத்த கேள்வி பாருங்கள். காவல்துறையின் தீவிரவாத தடுப்பு பிரிவின், ரொம்ப முக்கியம், தமிழ்நாட்டில் ஒரு காவல்துறையில் தீவிரவாத தடுப்பு பிரிவுன்னு சொல்லி இப்போ ஒன்று புதுசாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரி வரும்போது காவல்துறையின் தீவிரவாத தடுப்பு படையின் எஸ்பியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ரொம்ப முக்கியமானது, புக்யா ஸ்னேகா பிரியா. ஓகே, இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புக்யா ஸ்னேகா பிரியா அப்படிங்கிறீங்க ஒரே ஒரு பேர் தான். ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அண்மையில் தீவிரவாத தடுப்பு படையின் எஸ்பியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். சமீபத்தில் கோல்டன் குளோப் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ ஸோ சமீபத்தில் கோல்டன் குளோப் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கிறிஸ்டோபர் அந்த நோவன் அப்படிங்கிறத இதற்கான சரியான ஆன்சர். ஸோ அந்த கோல்டன் குளோப் விருதெல்லாம் பார்த்துங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா ஓகேங்களா யார் தேர்வு செய்யப்பட்டாங்க, இயக்குனர் கேட்கலாம், நடிகர் கேட்கலாம், நடிகை கேட்கலாம். ஸோ எந்த கேட்டகரி வைஸ் கேட்குறான்னு பார்த்துக்குங்க. சிட்னியில் நடைபெற்ற யூனிட் கோப்பை டென்னிஸ் போட்டியின் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, கொஸ்டின்ஸ் வந்து எங்கே நடைபெற்றதுன்னு கேட்கலாம். யூனிட் கோப்பை டென்னிஸ் போட்டி எங்கே நடந்துச்சுன்னா சிட்னியில் நடந்திருக்குது. ஸோ அந்த சிட்னியில் எந்த அணி வந்து வென்றுச்சுன்னு கேட்டிருக்காங்க. சரியான answer option D. So Germany அணி தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வென்றிருக்காங்க, சாம்பியன் பட்டம் பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். எந்த ஆண்டிற்குள் உயர்கல்வி உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் ஐம்பது பர்சன்டேஜ் உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஸோ உயர்கல்வி பயிலக்கூடிய இதில் ஐம்பது பர்சன்டேஜ் உயர்த்த எந்த வருஷம் இலக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஸோ பி ரெண்டாயிரத்தி முப்பது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே உயர்த்த நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஏழு ஜனவரி எட்டுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப்பில் கீழேயே கொடுத்துட்றேன். ஓகேங்களா, என்னென்ன கொஸ்டின்ஸ் என்னென்ன ஆன்சர்னு, ஏன்னா தனியாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்காக தான் ஒரே பிடிஎஃபாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆன்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மைண்டில் ஸ்டோரேஜ் ஆயிரும். ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது வந்து இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப் விஆர்டிஎன்பிசின்னு போட்டிங்கன்னா, அகாடமின்னு போட்டிங்கன்னா டெலகிராமில் வரும். ஸோ அதில் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதில் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப லோட் பண்ணும்போது ரொம்ப நிறைய இருக்கிற மாதிரி தெரியுங்க படிக்கும்போது. ஸோ படிக்கும்போதே கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவுக்கு லோட் பண்ணாமல் டெய்லி ஒரு பத்து விஷயம் தானே, ஒரு அஞ்சு விஷயம் தானே அப்படின்னு நினச்சிட்டு படிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டாக ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். ஓகேங்களா? Thank you. நாளைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்ப்போம்.